உங்களுடைய வீடுகளை கபரஸ்தானை போல ஆக்காதீர்கள். உங்களுடைய வீடுகளை மண்ணறையை போல நீங்கள் வைக்காதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியில் நானூத்தி முப்பத்தி இரண்டாவது நபிமொழி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்? இஜ்அலு மின் ஸலாத்திக்கும் ஃபீ புயூத்திக்கும் வலா தத்தஹிதூஹா குபூரன். உபரியான வணக்க வழிபாடுகளை வீடுகளில் அதிகம் அதிகம் நிறைவேற்றுங்கள். உங்களுடைய வீடுகளை மண்ணறைகளை போல ஆக்காதீர்கள். மண்ணறைகளில் தான் வணக்க வழிபாடுகள் நடக்காது. உங்களுடைய வீடுகளில் அதிகம் அதிகம் இபாதத்துகளை செய்யுங்கள். காரணம், வீடுகளுக்கு மலக்குமார்கள் வந்து வந்து போய் கொண்டிருக்க வேண்டும். வீடுகளுக்கு சைத்தான் வரக்கூடாது. வீடுகளுக்கு மலக்குமார்களுடைய வரவு அதிகமாக இருந்தால் சைத்தானுடைய வரவு குறைந்து விடும். எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், சூரத்து கௌஃப் எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு அல்லாஹ்வுடைய அருள் செய்கிற மலக்கு வருவார்.
Islamic reminder.
அதிகாலை பொழுது அல்லாஹ்வுடைய அருளை அருளை கொண்டு வருகிற வானவர் உங்களுடைய வீடுகளுக்கு வருவார். வீடுகளுக்கு வானவர் வருகிற பொழுது குளிப்பு கடமையான நிலையில் நீங்கள் இருந்தால் வானவர் திரும்ப சென்று விடுவார். தேவை அல்லாமல், வேட்டை பாதுகாப்பு அல்லாமல் ஒரு நாயை ஒரு மனிதன் வீட்டுக்குள் வளர்த்துகிறான் என்றால் மலக்குமார்கள் வரமாட்டார். உங்களுடைய வீடுகளிலே உருவங்களை நீங்கள் பிரேம் செய்து வீடுகளில் தொங்க விட்டிருந்தால் உருவமுள்ள வீடுகளில் மலக்குமார்கள் வரமாட்டார்கள். எந்த வீட்டில் சலங்கை ஒலியுடைய சப்தம், பெண்கள் கவனிக்க வேண்டும், கால்களிலே கொலுசு அணிகிற பொழுது சப்தம் இல்லாமல் கொலுசுகளை அணிய வேண்டும். எந்த வீட்டில் மணி ஓசை, எந்த வீட்டில் கொலுசுடைய சப்தம் இருக்கிறதோ அது வானவர்களுக்கு எதிரானது, மலக்குமார்கள் வரமாட்டார்கள்.